வணக்கம். சிந்தனைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு நாத்திகமா ஆத்திகமா. இதை ஒரு சம்பவத்தின் மூலம் ஆரம்பிக்கலாம். நாம் ஒரு முறை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு விஞ்ஞானியும் கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாத்திகனும் நண்பர்களாக இருந்தார்கள். ஒரு முறை இந்த நாத்திகன் தன்னுடைய நண்பன் விஞ்ஞானியுடைய வீட்டுக்கு செல்கிறார். அவருடைய வீட்டிலே மேஜையின் மீது ஒரு பூலோக உருண்டை, மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு பூலோக உருண்டையை பார்க்கிறார். அது மிகவும் கலைவண்ண மயம் மயமுள்ளதாய் இருந்தது. அதை பார்த்தவுடன் நாத்திகன் அந்த விஞ்ஞானியிடம் கேட்கிறார், நண்பா, இந்த பூலோக உருண்டையை செய்தது யார்? இது மிகவும் அருமையாய் இருக்கிறதே, இதை எங்கே வாங்கினாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த விஞ்ஞானி, நண்பா, நான் இந்த பூலோக உருண்டையை எங்கும் வாங்கவும் இல்லை, இது யார் செய்யவும் இல்லை, இது திடீரென்று இன்று காலையிலே என்னுடைய மேஜையில் வந்து இருந்தது என்று சொல்லுகிறார். உடனே இந்த நாத்திக நண்பன் கேட்கிறார், நண்பா, இது எப்படி என்னிடத்தில் கிண்டல் செய்கிறாயா? இது எப்படி தன்னால் வந்து உட்காரும்? நீ என்னை கிண்டல் செய்கிறாய். கண்டிப்பாக இதற்கு ஒரு சிருஷ்டிகர் இருக்க வேண்டும், இதை ஒருத்தர் உருவாக்கி இருக்க வேண்டும், நீ யார் என்று சொல் என்று கேட்கிறார். உடனே அந்த விஞ்ஞானி கேட்கிறார், நண்பா, இது ஒரு பூலோக உருண்டை, இது ஜீவன் இல்லாதது, இதற்கு என்று எந்த வல்லமையும் இல்லை, இது தன்னால் நகரக்கூடியது இல்லை, உணரக்கூடியது இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஜீவனும் இல்லாத உயிரும் இல்லாத இந்த மரத்தினால் செய்யப்பட்ட அந்த பூலோக உருண்டைக்கு ஒருவர் உருவாக்கியிருக்க வேண்டும் என்று நம்புகிறாய். ஆனால் இந்த பிரபஞ்சத்தை யாரும் உருவாக்கவில்லை, அது தானாய் வந்துவிட்டது என்று சொல்லுகிறாய். நண்பாய், நன்றாக யோசி. இந்த பூலோகத்திலே எத்தனை அதிசயங்களை பார்க்கிறோம். இந்த பிரபஞ்சத்திலே எண்ணற்ற நட்சத்திரங்கள், எண்ணற்ற கோள்கள். நாம் வாழும் பூமி சூரியனிலிருந்து சுமார் தொண்ணூத்தி மூணு மில்லியன் தூரத்திலே, மைல் தூரத்தில் இருக்கிறது. இந்த தூரம் மட்டுமே ஜீவ ராசிகள் வாழக்கூடிய ஒரு தூரமாய் இருக்கிறது. எத்தனை அதிசயம்! இந்த பூலோக உடம்பிலே, நம்முடைய உடலிலே எண்ணற்ற அதிசயங்களை நாம் பார்க்கிறோம். இந்த உடலிலே மொத்தம் முப்பத்தி ஏழா ஏழு ட்ரில்லியன் திசுக்கள் இருப்பதாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நம் உடலில் உள்ள ரத்த நாளங்களை இந்த பூமியை சுற்றி இரண்டு முறை சுற்றி வரக்கூடிய அளவு நீளமானதாம். அறுபதாயிரம் மைல் நீளம் உள்ளது நம் ரத்த நாளம். எத்தனை அதிசயம்!
இதெல்லாம் தானாய் உருவாக்கி விட்டது என்று சொல்லுகிறாயே, அதை மட்டும் நீ நம்ப மாட்டேங்கிறாய். ஆனால் இந்த பூலோக உருண்டை தன்னால் வந்தது என்பதை மட்டும் நீ சந்தேகிக்கிறாய். நன்றாக யோசி என்று தன் நண்பனை பார்த்து சொல்லுகிறார். உடனே அந்த நாத்திகன் யோசிக்கிறான். நண்பர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நபரா யோசியுங்கள். உலகத்திலே எத்தனை அதிசயம், நம்முடைய உடம்பிலே எத்தனை அதிசயம். கடவுள் இல்லை என்று மதிகேடன் தன் இதயத்தில் சொல்லிக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. இந்த புவியீர்ப்பு விசையின் அளவு நமக்கு தெரியும், ஒன்பது புள்ளி எட்டு மைல் பெர் செகண்ட் ஸ்கொயர். இந்த பூமி புவியீர்ப்பு விசை ஒரு புள்ளி ஒன்பது புள்ளி எட்டு என்பதற்கு பதிலாக ஒன்பது புள்ளி ஒன்பது என்று இருந்தால் இந்த புலகத்திலே ஒரு பொருளும் இருக்க முடியாதாம், எல்லாம் நொறுங்கி விடும். மாறாக இந்த ஒன்பது புள்ளி எட்டு என்பது ஒன்பது புள்ளி ஏழாக இருந்தால் நாமெல்லாம் மிதந்து கொண்டிருப்போமா? இதெல்லாம் தானாய் உருவாகி இருக்க முடியுமா? யோசியுங்கள். சிருஷ்டிகர் என்பது ஒன்று உண்டு என்றால், எல்லா பொருளுக்கும் ஒருவர் உருவாக்கக்கூடியவர் ஒருவர் உண்டு என்றால், இந்த அண்ட சராசரத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் உருவாக்கினவர் ஒருவர் இருக்கிறார். சிருஷ்டிகர் இல்லாத சிருஷ்டிப்பு என்பது எதுவும் இல்லை. யோசியுங்கள். அவர் நம்மை அவருடைய சாயலில் உருவாக்கி இருக்கிறார். எத்தனை அதிசயம்! மற்ற பொருளை போல அல்ல, அவரை போல நம்மை உருவாக்கி இருக்கிறார். அவரை நம்புவோம், அவரை அண்டிக் கொள்ளுவோம், அவர் நமக்கு கிருபை செய்வார், நம்மை அவர் வழி நடத்துவார். இந்த சிந்தனை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்ததற்கு உங்களுக்கு நன்றி. மற்றொரு சிந்தனை செய்திகள் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.